மாவட்டத்திலே அண்மை காலத்தில் இராணுவ ஆக்கிரமிப்பு அதிகரித்திருக்கிறது. பொன்னாவெளியிலே சுண்ணக்கல் அகழ்வு என்று சொல்லி தமிழர்களுடைய காணிகளை ஆக்கிரமிக்கின்றார்கள். நாச்சிக்குடாவிலே தமிழ் பாடசாலையை பெயர் மாற்றுகின்றார்கள். உருத்திரபுரீச்சரம் ஆலயத்தில் அகழ்வு பணிக்காக விகாரையை தேடுகிறார்கள். இறுதியாக தமிழ் தேசத்தினுடைய தலைநகர் கிளிநொச்சியினுடைய மையத்திலே அமைந்திருக்கின்ற சந்திரன் பூங்காவை ஆக்கிரமிக்க ராணுவம் முற்பட்டிருக்கிறது. இதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது. இன்று கிளிநொச்சியிலே சரியான மக்கள் பிரதிநிதிகள் கிடையாது. அனைவரும் அரசுக்கு விலை போய்விட்டார்கள். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ராணுவமும் அரசும் கிளிநொச்சி மண்ணை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றது. இதற்கு எதிராக இன்றைய தினம் பல நூற்றுக்கணக்கான மக்களை திரட்டி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராகிய நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். இது ஆரம்பம் மட்டும்தான். ராணுவம் உடனடியாக தனது ஆக்கிரமிப்புகளை நிறுத்த வேண்டும், அல்லது இன்னமும் பல்லாயிரக்கணக்கான மக்களை திரட்டி ராணுவத்தினருடைய ஆக்கிரமிப்புக்கு எதிராக நாங்கள் தொடர்ந்தும் போராடுவோம். இது எங்களுடைய மண், இந்த மண் எங்களின் சொந்த மண். ராணுவ ஆக்கிரமிப்பு நிறுத்தப்படுகின்ற வரை எங்களுடைய போராட்டங்கள் விட்டு விட்டு தொடரும்.
අපිට ඕනේ. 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 මිනිමන් හමුදාව. මිනිමන් හමුදාව. අපිට එපා. අපිට එපා. අපිට එපා. අපිට එපා. අපිට එපා. வெளியேறு, வெளியேறு. வெளியேறு, வெளியேறு. வெளியேறு, வெளியேறு. வெளியேறு, வெளியேறு. வெளியேறு, வெளியேறு.